Singampunari அருகே கொக்கன் கருப்பர் கோவில் ஆடி களரி விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் 25ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காலாப்பூரில் 29ஆம் ஆண்டு ஆடி களரி விழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 9 ஜோடி மாடுகளும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 16 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும், சின்ன மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. காரைக்குடி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஓடியாராரு, எல்லா மாட்டிலையும் ஓடியாராரு, நில்லுப்பா. எல்லா மாட்டிலையும் ஓடியாராரு, நில்லுங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
நில்லுப்பா, நில்லுப்பா. ஓடியாரு, யாருப்பா? தம்பி, சொல்லுப்பா, நில்லுப்பா. போயா, போயா. போய், போயிட்டாரு. போயிட்டாரு, போயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. முதலாவதாக அமராவதி புதூர் ஏழுகிருஷ்ணன் நண்டிப்பட்டி பார் செல்வேந்திரன், பார் செல்வேந்திரன் பாதித்த ஒரு இணைந்து முதலாவதாக வெற்றி சாரதி நல்ல தேவர் எட்டிப்பட்டு. இரண்டாவதாக அழகன் நினைவாக சாமிக்குமா நேதாஜி சேனை, நேதாஜி சேனை ஆனந்த் ரெண்டு மாடு வந்து பண்ணி வா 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 தூர தூர வாடா தம்பிடா, தங்க பிள்ளைடா வாங்க. ரோடு தெரிஞ்சா தானே மாடு வரும். ரோட்டை மறிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி மாடு வரும்? வாங்க. ஒன்று வண்டிகள், இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதலாவதாக
ஓட்டிக்கலாம், ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம், போகவே வேணாம்.